சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசனஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக ஒரு பயிற்சி வகுப்பு நாம் திருமந்திரம் சிந்தித்து வருகிறோம். இன்று 16வது பாடல். இன்று 30வது நாட்கள், 30 நாள் கடந்தாச்சு. இன்றைய செயல் சாமி சொன்னது, காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் மாயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி, தேகம் கலந்து ஒரு தேவன் என்று எண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிர் இல்லை நாதனே, எதிர் இல்லை தானே, ஈசன் உறவுக்கு எதிர் இல்லை தானே. சாமி சிவபெருமானுக்கிட்ட நமக்கு வந்து அவர்கிட்ட அன்பு காட்டுறதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. இந்த நாம் எல்லாருமே சிவ வழிபாட்டை செய்யணும். அடியார் பெருமக்களுக்கு சிவன் கோயிலுக்கு வர்றதுனால எல்லா விஷயங்களும் தெரியும். பாமர மக்களும் இந்த ஏழை எளிய மக்களும் சிவபெருமானை வந்து அடைவதற்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்கிறாரு. இந்த காயம் இரண்டு, திருமூலர் ஐயா காயம் இரண்டுங்கிறாரு. காயம் இரண்டு, ஒன்று சூக்கும காயம், சூக்கும உடம்பு, இன்னொன்று தூள உடம்பு. இரண்டையும் காயம்னு திருமூலர் சொல்கிறாரு. இந்த சூக்கும உடம்புல ஒன்று சம்மந்தப்பட்ட சூக்கும உடம்புல தான் அத்தனை விஷயமும் பதிவாகுது. இந்த உலக பற்றுகள், உலக விஷயங்கள், தேவையில்லாத பஞ்சாயத்துகள், தேவையில்லாத எதிர்பார்ப்பு, ஆசை, நம்ம குடும்பத்தின் மீது உள்ள பற்று எல்லாமே இந்த தூள உடம்புத்துக்குள்ளே தான் பதிவாகி அது அப்படி கனமாக இருக்குதாமா. எல்லாம் உள்ளே போய் போய் இந்த சூக்கும உடம்புத்துக்குள்ளே தான் அத்தனையும் இருக்குது. சூக்கும உடம்பு தான் கனமாக இருக்குது. உடம்பு இது என்ன, இந்த சூக்கும உடம்புக்கு இந்த தூள உடம்பு ஒரு வாடகை வீடு மாதிரி தான். இந்த சூக்கும உடம்பு எத்தனா இந்த பலாயிரம் பிறவியாக வாடகை ஊட்ட ஊட்ட ஒவ்வொரு வாடகை கூட எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்குது. போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு நாயாக கூட ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துருக்கலாம், பாம்பாக எடுத்துருக்கலாம், பூரானா எடுத்துக்கலாம், நண்டோ வெளியாக கூட எடுத்துருக்கலாம். இப்படி ஆடு மாடு இப்படி எண்ணற்ற எத்தனையோ உயிரினங்கள் பிறப்புகளில் இருந்து தான் கல்லாக இருந்திருக்குது. இப்படியெல்லாம் இந்த சூக்குமம் உடம்பு, இது மாதிரி தூள உடம்பு, இது மாதிரி இன்றைக்கி மனுஷன் உடம்பு எடுத்திருக்குது. இந்த உள்ளக்கிற ஆளு, இந்த உள்ளக்கிற ஒருத்தவங்க இருக்கிறான், அவன் இந்த மனுஷன் இந்த உடம்ப ஒரு வாடகைக்கு கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த உடம்ப நம்ம இந்த உடம்ப வாடகைக்கு எடுத்திருக்கிறான். இந்த உடல் ஒரு நாளைக்கு அழிஞ்சிரும். அந்த சூக்கும ஆன்மா வந்து சூக்கும உடம்பு, அந்த அதில் ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மா வந்து சொந்த ஊடான சிவபெருமான் திருவடியை போய் சேரணும். அதனோட நீண்ட பயன்தான். எதுக்கு இந்த நீண்ட பயணம் அப்படின்னா, அது ஏற்கனவே வினையில் கடந்திருக்குது. சுவாமி தான் கருணைப்பட்டிருக்கார், ஐயோ இப்படி கிடக்கிறானே, கீழே உளுந்து வினையில் கிடக்கிறானே, தூக்கி விட்றாரு. அவனை தூக்கி விட்டு தண்ணியை தெளித்து விட்டு வாப்பா அப்படின்னு அப்படியே அவன் வினைக்கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டு அப்படின்னு பலாயிரம் பிறவிகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ மனித உடம்புக்கு மேன்மை அடைஞ்சிருக்கிறோம். மனித உடல் என்பது மிகவும் மேன்மையான உடல். நமக்கு கிடைச்ச புண்ணியமான சிவபெருமான் திருவடிக்கு பக்கத்தில் நெருங்கக்கூடிய இந்த உடல் அமைப்பு. இந்த உடலிலிருந்து சுவாமியை சீக்கிரமாக போய் சேர்ந்தலாம். உடம்போடே போயிருக்கிறாங்க சாமி திருவடிக்கு. அந்த பாக்கியமெல்லாம் ஒரு சில நானாசிரியர்கள் கிடைச்சிருக்குது. நாம் ஒளி வடிவமாகவும் இறைவனை போவதற்கு இந்த உடம்பு தான் இப்போ கடைசி வாய்ப்பு, மனிதனுக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பில் நாம் இந்த உடம்பே அழிஞ்சு போயிடும். அழிஞ்சு போகிற உடம்புல இன்னும் அழிவுற்ற குப்பைகளெல்லாம் நம்ம சேர்த்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்றைக்குமே பாருங்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க நிறையா ரோட்டில் கிடக்கிற குப்பையெல்லாம் எடுத்து அந்த மூட்டையை பிரித்து பார்த்தா வெறும் குப்பையாக தான் இருக்கும். அவரே மனநல பாதிக்கப்பட்டவர், அவர் ஒரு மூட்டை சுமந்துட்டு இருப்பார். அதை எடுத்து பிரித்து பார்த்தா நமக்கு தேவையில்லாத பொருட்கள்லாம் அது வந்து அவருக்கு தேவையான பொருள் மாதிரி எடுத்து எடுத்து அந்த சாக்கு பைக்குள்ளே போட்டு அதை சுமந்துக்கிட்டு திரிவார். ஒரு சாதாரண மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார குப்பையோ அதே தான் நல்லா இருக்கிற நாம் நல்ல புத்தியோட நல்ல சிந்தனையோடு இருக்கிறவங்களும் இந்த ஊர் நடக்கிற கச்சேரி பிரச்சனை பஞ்சாயத்து இதெல்லாம் எடுத்து சாக்கு மூட்டை வச்சுக்கிட்டு அதை தூங்கும் போதும் இறக்கி வைக்கிறதில்ல, எந்த நிமிஷமும் இறக்கி வைக்கிறதில்ல, அதை தூக்கிட்டே திரியிறோம் தலையில். இந்த குப்பைகளை எல்லாம் நம்ம தூக்கி எரிஞ்சிடணும். எரிஞ்சு நமச்சிவாயங்கிற தீயை போட்டு அதை எரிய விட்டுறணும். சிவசிவான்னு அதை எரிச்சு விடுங்க. நம்ம தேவையில்லாத செய்திகள், தேவையில்லாத நமக்கு சிவபெருமான் தான் நமக்கு இந்த பிரிவில் முக்கியம். இந்த மனித உடல் எடுத்ததுக்கே சிவபெருமான் திருவடி அடைவதற்கு தான். இங்கே வந்து ஏற்கனவே வந்துட்டு இங்கே பித்து பிடிச்ச மாதிரி இந்த உலக பொருட்கள், இந்த நாம் சேர்த்துற பணம் காசு எல்லாமே ஒரு குப்பை தான். அந்த குப்பையை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு அதை பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பிச்சைக்காரனை போய் ரோட்டில் திரியிற பிச்சைக்காரனை பாருங்கள், அவனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அவன் மனநிலை பாதிக்கப்பட்டு அவன் இவ்வளோ கூட பரவாயில்ல, அவன் வந்து ஒன்றுத்துக்கும் ஆவாத குப்பையை தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்கிறான். இங்கே எல்லாமே நம்ம எல்லாம் காசு பணம் இதெல்லாம் மதிப்பு, அவன் எதுவுமே மதிப்பு கொடுக்காம சுமந்துட்டு இருக்கிறான். நம்ம மனசுலேருந்து இது காசு, இது பணம், இது 1000 ரூபா நோட்டு, இது 500 ரூபா நோட்டு, இது தங்கம், இது வைரம், இது வெள்ளி, நான் வெள்ளியிலே போட்டு கொண்டு இருக்கிறேன், இதுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து நாம் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாம் ஒரு சுமை தான். இந்த உலகத்தில் நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் ஆசைப்பட்டு ஒவ்வொன்றாக இந்த உடம்பு சுமந்து கொண்டு இருக்கிறது. எல்லாமே ஒரு சுமைதான். அங்கே ரோட்டில் திரியிறவனுக்கும் ரோட்டில் திரியிறவங்க கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. நாம் வந்து இதுக்கெல்லாம் அவன் அந்த அந்த அவன் அவன் தூக்குற பொருளுக்கு மதிப்பு தரதில்ல, ஏதோ இருக்கிற குப்பையை தூக்கி அவன் சுமந்துக்கிட்டு திரியிறான். நாம் வந்து மதிப்பு அந்த குப்பையான பொருளுக்கு மதிப்பு கொடு. தங்கம், நாவுக்கரசர் பெருமான தங்கத்தையெல்லாம் தங்கம் வெள்ளி, அவர் உழவார பணி செய்யும்போது ஒரு திருக்கோயிலில் அந்த தங்கம் வெள்ளி இப்படி வைடூரங்கள்லாம் இப்படி அந்த உழவார பணி செய்கிற இடத்துல கடந்துச்சான். எல்லாமே கூட்டி அள்ளி கொண்டு போய் குளத்துல கூட்டிகிட்டு போயிட்டார். அவர் பார்த்து நினச்சா சாமி கிட்ட தன்னை உடம்பையே தங்கத்திலேயே கிரீடம் பண்ணி போட்டு ஆடைகளும் கிரீடமாக ஆடைகளும் தங்கத்திலே செய்து உடம்பெல்லாம் தங்கமாகவே அவர் அணிஞ்சிக்கிட்டு போயிருக்கலாம். அப்படியாட்ட நிலையில சுவாமி ரொம்ப அன்பாக இருந்தார். சாமி கேட்டால் கொடுத்துருப்பார். தன்னை தங்கத்திலேயே தன்னை அலங்காரப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அவர் விரும்பலை. அதெல்லாம் தூக்கி கொண்டு போய் குளத்துல எறிஞ்சிட்டு போயிட்டார். அதெல்லாம் ஒரு சுமை. இது அது வந்து நம்ம இறையாற்றலை இறைநிலைக்கு செல்வதற்கு வாய்ப்பு தராது. அதனால தான் சாமி திருமூலர் சொல்கிறார், இந்த சூக்கும உடம்பு மிகவும் கனமாக இருக்குமாமா. கனமாக எப்படி இருக்கும்னா ஊர் குப்பை உலக குப்பை எல்லா குப்பையும் போட்டுக்கிட்டு உடம்பு வந்து கனமாக, அந்த சூக்கும உடம்பு எப்பொழுதும் கனமாக இருக்குது. அந்த கணத்தை நம்ம குறைக்கணும். எல்லாம் டெலீட் பண்ணுங்க, எல்லாம் அப்படி ஃப்ரீயாக இருக்கணும். சூக்கும உடம்பு எப்பயும் ஃப்ரீயாக இருந்த எல்லாம் சிவசிந்தனைகள் என்றைக்குமே கனம் ஆகாது. அது எப்பயும் அந்த குப்பைகளை வெளியேற்றுறது தான் நமச்சிவாயம், சிவாய நம, திருச்சிற்றாம்பலம், கோயில் வழிபாடு செய்வது, சிவபெருமானை மனதால் அபிஷேகம் பார்ப்பது, நேரடியாக போய் பார்க்கறது. இப்படி அடியார் கண்டிப்பாக நாளைக்கு இன்னையிலேருந்தே ராசிபுரத்தில் விழா, அடியார் பெருமக்கள் அங்கே வராங்க. அது மாதிரி பெரு விழாக்கள் எல்லாம் போய் அடியார் பெருமக்களை தரிசனம் பண்ணணும். அங்கெல்லாம் அவங்க வந்து எங்கேருந்து அடியார் பெருமக்கள், ஒருத்தர் சேலத்துலேருந்து வருவார், ஒருத்தர் திருப்பூர்லேருந்து வருவார், ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து வருவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திருக்கோயில் வழிபாடுகளை செய்து வருவார்கள். அவங்க அந்த ஆன்மார்த்தம் சுவாமியெல்லாம் அங்கே வருவாங்க. அங்கெல்லாம் அவங்க கண்ணில் போய் பார்க்கும்போது நம்ம வினைகள் கழியும். 3 நாள் விழா நடக்குது. அதெல்லாம் பெரிய நமக்கு வந்து அடியார்களை சந்தித்து இறைவனை வணங்குவது, அந்த விழாக்களை கண்ணால் காண்பதெல்லாம் பெரிய பயன். இந்த சூக்கம் உடம்பு மிக சந்தோஷப்படும்.
நாம் இந்த சூக்கும உடம்பை நாம் எப்படி பயன்படுத்துகிறோங்கிறது தான் இருக்குது. அதை கொண்டு போய் நம்ம கண்ட இடத்துல கண்ட விஷயங்களை கேட்டுக்கிட்டு அதை வந்து காயப்படுத்திட்டு கூடாது. அதே ஏற்கனவே ஒரு காயமாக தான் இருக்குது, நாமளும் காயப்படுத்தக்கூடாது. அது இறை ஆற்றல்களை, அது ஒரு குழந்தை மாதிரி நாம் நம்மளுடைய பயிற்சி முறையில் தான் அதை நம்ம வளர்ச்சி பண்ணி இறைநிலைக்கு அதை ஒப்படைக்கணும், இறைவனிடத்துல ஒப்படைக்கணும். சாதாரண பாமர மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம இது மாதிரி திருமந்திரங்களை எளிமையான முறையில் சொல்லணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி சொல்கிறாரு. இந்த சுவாமி எப்பயுமே இந்த இந்த தியாகம் வந்து எப்பயுமே ஒரு ஒளி வடிவமாக இருக்குமாம். இந்த இடத்துல எந்நேரமும் சூக்கும தேகத்தில் ஆன்மா ஒளி வடிவமாக இருக்குது. அண்ணாக்கு மேலே இந்த இடத்துல இருக்குதுன்னார் சுவாமி. சுவாமியும் இங்கே தான் இருக்கிறாரு. இவ்வளோ கிட்ட இருந்து கூட அந்த ஆன்மா இறைவனை உணர முடியல அப்படிங்கிறாரு. ஆன்மா உணர்ந்து அந்த பெருவொளியான சிவபெருமான் பெருவொளியில் இந்த சிறு ஒளி பெருவொளியோட சேரணும். அண்ணாமலையார் தீபத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் பரணி தீபம்னு ஏற்றுவாங்க. அது இந்த ஆன்மா தீபம். மேலே ஏற்றுவாங்க பார்த்தியா திருவண்ணா அண்ணாமலையார் மேலே, அதுதான் பெருவொளி அண்ணாமலையார் தீபம். இந்த காலையில் ஏற்றுற தீபத்தை ஏற்றிட்டாங்களா காலையில் வந்து வெளியில் ஏற்றுவாங்க, மாலையில் மேலே ஏற்றுவாங்க அண்ணாமலையார். அந்த பெருந்தீபமாக நாம் இறை இந்த சிறு ஒளி அந்த பெரும் ஒளியோட கலக்கணும். அது மாதிரி நாம் இந்த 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 உடம்பு இருக்கும்போதே இறையாற்றல் பயிற்சிகள்லாம் செய்து எந்நேரம் இறை சிந்தனையாக இருக்கணும். விழா காலங்களில் அடியார்களோடு கலந்து இருக்கும்போது நம்மளுடைய சிந்தனைகள் வெளியே போகக்கூடாதுன்னு தான் அந்த விழா காலங்களெல்லாம் கலந்துக்கணுங்கிறது. மனம் தூய்மையாகும். விழாக்களில் கலந்து கொள்ள கொள்ள மனம் தூய்மையாகும். அடியார் பெருமக்களிடம் கலந்து பேசி நல்ல சிவ செய்திகளை கலந்து பேச வேண்டும். அப்போ மனம் நம்ம அப்படி லேசாக இருக்கும். இப்படிப்பட்ட வகுப்பு ஞானாசிரியர்கள் வகுப்பு எடுக்கிறாங்க. அதெல்லாம் கலந்துக்கிட்டு வரும்பொழுது அங்கே இருக்கிற சிவ கருத்துக்களை சிவ சிந்தனைகள்லாம் நம்ம மனதுக்குள்ளே போக போக அங்கே இருக்கிற குப்பைகள்லாம் வெளியே போய்கிட்டே இருக்கும். நம்ம இந்த காது வழியாக ஏற்கனவே காது வழியாக பல தகவல் உள்ளே போயிடுச்சு, தவறான தகவல். அது எல்லாம் நம்ம இப்போ சிவ செய்தியாக உள்ளே போகும்போது அந்த இடத்துல இருக்கிற தேவையில்லாததெல்லாம் டெலீட் ஆகிட்டே இருக்கும். அப்படி அந்த உடம்பு நாம் இந்த பிரபஞ்சத்தில் பெருவொளியாக இருக்கிற சிவபெருமான் திருவடியில் போய் சேரணும்னு தான் அந்த சாமி இந்த பாடலில் சொல்கிறாரு என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் மகிழ்ச்சியாக இருங்கள். தினசரி கோயிலுக்கு வாங்க, தினசரி அன்பர்களிடத்தில் அன்பாக இருங்க. நம்ம மூத்த சிவனடியார்கள் ஏதாவது ஒன்று நமக்கு நம்ம மேலே அன்பு கொண்டு சொன்னால் அதை கடைபிடிங்க. உங்கள் சூழ்நிலைக்கு தக்கவாறு எப்பொழுதும் அதிகமாக கடன் வாங்காதீங்க.
நம்மளால் நம்ம வாழ்க்கைக்கு என்ன வருமானமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துட்டு வாங்க. யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காதீங்க. பெரிய வாழ்க்கையெல்லாம் சாமி கேட்கல. இருக்கிறது இலக்குத்தான் சொல்கிறார் சுவாமி. இங்கே சொத்து சேர்த்துறதுக்கெல்லாம் நம்ம இங்கே வரல. அது சொத்து இருந்தாலும் அதை தொண்டுகளாக தொண்டு செய்து அந்த சொத்துக்கள் நம்ம இருக்கிற சொத்துக்களை இழக்கணும். இழந்தால்தான் இறைவனை பெற முடியும். சொத்து சேர்த்துக்கிட்டு சுகபோகமாக பட்டணதாரெல்லாம் ஏற்கனவே குபேரனுக்கே கடன் கொடுத்தவராமா. இப்படிப்பட்டவரே தூக்கி சொந்த பந்தத்துக்கும் கொடுக்கல, நாம் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம் என் பையன் அப்படின்னு. அப்படிலாம் அவர் சொல்லலை. தூக்கி ரோட்டில் எஞ்சி போடுங்க, யாரோ பொறுக்கிட்டு போகட்டுன்ட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார் சாமி. அவருடைய சிஷ்யன் பத்திரிகரி, அவர் வந்து அவரும் பெரிய அரசர். இந்த பக்கம் பெரிய செல்வந்தர், அதை தூக்கி எஞ்சிவிட்டு ரோட்டை எஞ்சிவிட்டுன்ட்டார். பதவி அரசர் பத்திரகிரியார் பெரிய பதவியில் இருந்தவர், அமைச்சராக முதலமைச்சராக இருந்தவர். பதவி தூக்கி எஞ்சிவிட்டு உங்கள் சாமி திருவடியில் வந்து ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இதில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நாமெல்லாம் இதெல்லாம் சேர்த்திக்கிட்டு இருக்கக்கூடாது. நாம் எது இதே என்னென்னா உலகம் வேணும்னா சேர்த்திக்கிட்டோம், அதெல்லாம் தேவைப்படும். நாம் இறையருளை பெறுவதற்கு இந்த பயிற்சி முறையெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம், பட் இப்போ உடனேலாம் விட சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணுற சொல்கிறோம், அப்படியே வாழ்ந்துட்டு வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இதெல்லாம் நிரந்தரம் இல்லை அப்படின்னு மனசில் வச்சுக்காங்க. அது நீங்கள் உங்களுக்கு எப்போ ஒரு சூழ்நிலை வருதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு வாங்க. அதிகமாக எதுவும் பொறுப்பேற்றுக்காதீங்க. ஃப்ரீ நல்லா ஜாலியாக இருங்க. நமச்சிவாயத்தை சொல்லிட்டு வாங்க. ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சாமி வழிபாட்டில் ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஈஸியான வழிபாடு நம்மளுடைய சிவன் ஈசன் வழிபாடு தான். ஈஸியான வழிபாடு ஈசன் வழிபாடு தான். அழகாக நம்மளை சாமி அழகாக தூக்கிட்டு போயிடுவார் மேலே. அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நாளை அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இந்த ஆன்மா ஒளி இறைவன் பெருவொளியில் இணையணுங்கிறது தான் இந்த பாடோடைய கருத்து. திருச்சிற்றம்பலம்.